எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை, ஊடக, தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். வந்து ஸ்பீடாக புஷ்குன்னு உள்வாங்குது, மூவரும் காற்று தான் வருது. சார் படம், இந்த சார் படத்துக்கு போஸ் வெங்கட் மாமா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து கதை சொல்ல வந்தார். கதை கேட்டோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த வாயசூடாவுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு கல்வி சம்மந்தமான ஒரு படம் நடித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. அவர் வந்து டைரக்டராக வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்து, அவர் கதை சொல்லும் போதே நடித்து காட்டி தான் சொல்லி கொடுத்தாரு. அதேமாரி டக்கு டக்குன்னு ஒரு முப்பது முப்பத்தெண்டு நாள் ஸ்பீடு ஜெட் எஃபெக்டில் தான் படம் எடுத்தார். அதுவும் நல்ல தரமான ஒரு படமாக நல்லா நீட்டாக எடுத்திருக்காரு. அதனால் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இங்கே வந்திருக்க அதே மாதிரி வெற்றிமாறன் சார், அவர் வந்து சார் படத்துக்கு அவர் தான் சாரு. வெற்றிமாறன் அப்படின்னு போட்டதுனால தான் அது சாருன்னே வெளியில் தெரியுது. இல்லைன்னா சார் என்ன சார் சார் அப்படின்னால அது சாருன்னு அந்த உறக்க குரல் வந்து நம்ம அண்ணன் வெற்றிமாறன் அண்ணன் மூலியமாக தான் அது வந்திருக்கு. அதனால் அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அதேமாதிரி இப்படி வந்து நல்லா உறக்க பேசுகிறா, நல்லா உற்சாகமாக பேசுகிறா அப்படின்னு என்னை தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டு இருக்க நண்பர் விஜய் சேதுபதி அவர்கள் அன்னைக்கு கூத்துப்பட்டில் இருக்கும்போது எப்படி என் நாடகத்தை உட்காந்து இப்படி பார்ப்பார். அவர் ஒரு ஆஃபீஸ் ரூமில் உட்காந்துக்கிட்டு இப்படியே பார்ப்பார். வந்தனடே மினி சூப்பராக பண்ணடா, நல்லா பண்ணியிருக்கடா அப்படின்னு அன்னைக்கு உற்சாகப்படுத்தினார். இன்ன வரையும் உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் வந்து அவர் வந்து எப்போவுமே ஒருத்தர் கை கொடுக்கணும்னா அவரும் சரி, வெற்றிமாறனும் சரி, அவர் வந்து எல்லாமே ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி விடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நம்ம விஜய் சேதுபதி. அது மாதிரி அவரும் வந்து நிறைய பேர்த்துக்கு கை கொடுத்து தூக்கி விட்டுட்ருக்காரு. நானும் அது மாதிரி தூக்கி விடலான்னு ரெண்டு பேர்த்துக்கு கை கொடுத்தேன். பார்த்தா என் காலை பிடிச்சி வாரி விட்டாங்க. அதனால் கை கொடுத்தாலும் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு கை கொடுக்கணும். அதில் வந்து அவர் அண்ணன் வந்து கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதேமாரி இன்னொன்று சொன்னார், ரொம்ப மறக்கவே முடியாது. நான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு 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 அப்படியே நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் திடீர்னு ஒரு கிறுக்குத்தனம் வந்து அப்படியே காலை பிடிச்சி இழுத்து விட்டாங்கல்ல, அப்படியே கீழே விழுந்தேன். திருப்பி என்னை வந்து ஒரு அரவணை வச்சு தூக்கி விட்டதில் நம்ம விஜய் சேதுபதி அவர்களுக்கு பெரும்பங்கு. என்னென்னா ஃபோன் அடித்து, நான் ஃபோன் அடித்தோன்னே அவர் ஆ சொல்லுங்கள் அப்படிமே, டேய் ஏன்டா கொஞ்சம் நல்லா தான் இப்போ உன்கிட்ட பேசுகிறேன், எனக்கு டயர்டாயிருது அப்படின்னு. இல்லை, முதல்ல பேசும்போது நல்லா உற்சாகம், நல்லதா கெட்டதோ நல்லா உறக்க பேசு, நல்லா பேசு, நாலு பேருக்கு புரிகிற மாதிரி பேசு. அவங்க ம மகிழ்ச்சி படட்டும், இல்லைன்னா அவங்க கோவப்படட்டும், ஆனால் அவங்க இப்போ பேச்சை கேட்டு டயர்டாயிடக்கூடாது, டயர்டாகி உட்காந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி இப்போல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னாலாம் ஒரு பத்து செகண்ட் தான் பேசுவேன். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசுகிறேன்னா அது காரணம் வந்து அவர் தான். ஏன்னா அப்பப்போ வந்து ஃபோன் பண்ணி நம்ம கொஞ்சம் தொங்கி இருக்கும் போதெல்லாம் ஃபோன் பண்ணி கொஞ்சம் சார்ஜ் ஏற்றிக்குவேன். அது மாதிரி அந்தளவுக்கு ஒரு இன்ன வரையும் அந்த இது அந்த பண்பு எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் இன்ன வரையும் அவர் கொடுக்குற கையை வந்து இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது அதுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் நட்டி அண்ணன், நட்டி அண்ணன் வந்து அவர் கூட சேர்ந்து படம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா மகாராஜாவில் போட்டு அட்டி நொறுக்கி விட்டாரு. மகாராஜா படத்தில் பார்த்தா அவரை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது ஃபஸ்ட்டு. அந்த கேரக்டர் அவர் இல்லை, அந்த கேரக்டர் வந்து இது ஒரு திருட்டு கேரக்டராக இருக்குமேன்ட்டு. ஆனால் கிளைம்ஸ் வச்சார் பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு இல்லை, அவர் இப்படி பயங்கரமாக ஹீரோ ஆகி போயிட்டார். அதனால் அவர் அருமையாக பண்ணியிருந்தார் அண்ணன், சூப்பர். அந்த மகாராஜா டீமுக்கே வாழ்த்துக்கள், நல்லா இருந்ததுண்ணே. அண்டு வந்திருக்க மற்ற பெரியவங்கள், அண்ணன் அம்மா கிரியேஷன் சிவா அண்ணன் என்னோட நெருக்கடியான பல சமயத்தில் என் கூட இருந்திருக்கிறாரு, அதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. அதுமாதிரி தனஞ்சய் அண்ணன், எனக்கு அவர் சொல்ல மாதிரி கலகலப்புல இருந்து இன்ன வரையும் நட்பு தொடருது. அது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான நட்பாக இருக்கணும். அதுமாதிரி நீங்கள் சொன்னீங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் இனிமேல் வந்து உங்களுக்கு எந்த இதுவும், அதேமாதிரி எனக்கும் அதேமாதிரி பக்கத்தில் ஒரு சின்ன இடம் கொடுங்க, புகார்லாம் வந்தால் நம்மளையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடையில் வந்து இவ்வளோ நிறைவாக ஒரு நல்ல நிகழ்ச்சியாக நடக்குது அப்படின்னா ஒரு முக்கியமாக அந்த ரெண்டு ஜீவன்கள் தான் காரணம். அண்ணன் வெற்றிமாறன் அண்ணனும் விஜய் சேதுபதி அவர்களும், அதுக்கு உறுதுணையாக நட்டி அண்ணனும், அதுக்கப்புறம் அவன் அது மாதிரி விவேகா அண்ணன் கவிஞர் அவர்கள் அருமையாக அந்த பாடல்கள் பணங்கற்கா என்ற பாடலும் படிச்சுக்கிறோம் படிச்சுக்கிறேன் என்ற பாடலும் இன்னொரு பாடல் இருக்குது, நல்லா அருமையாக எழுதியிருக்காங்க. அதேமாதிரி இன்னொரு பாடல் இளையராஜா அவர்கள் அவங்க வந்து அவரே இசையமைத்து பாடி ஆடி இருக்கார். அவருக்கும் இந்த படத்தின் கதாநாயகி சாயாதேவி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் தய ஆ அண்ணன் மறந்துட்டேன், சரவண அண்ணன், அதான் அப்பாவா நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து எல்லாரும் சித்தப்பாவா நடிச்சு பார்த்துருப்பீங்க, இதுல ஒரு அப்பாவா பார்த்துருப்பீங்க. சித்தப்பாவில இருந்து அப்பாவாயிருக்காரு. அதனால ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு அண்ணன், ரொம்ப நன்றிண்ணே. அதேமாதிரி நம்ம சித்து அண்ணன் இசையமைப்பாளர் அவர்கள் ரொம்ப அருமையாக பேசினாங்க. ரொம்ப அதான் குழந்தை மனசுன்னாங்க, ரொம்ப சூப்பர். அந்த குழந்தை மனசு என்றைக்குமே அப்படியே இருக்கட்டும், என்றைக்குமே நம்ம குழந்தையாவே இருந்துருவோம் நம்ம. ஏன்னா நானும் உங்களோட சேர்ந்து குழந்தையாயிடுறேன். ப்ரூவ் பண்ணேன், ரொம்ப நன்றி. இந்த படத்தினுடைய முக்கியமாக சொல்லப்போனால் தயாரிப்பாளர் சிராஜ் அவர்கள் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப மெனக்கட்டு இந்த கதையை கேட்டு, என்னென்னா இந்த மாதிரி ஒரு கதைக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளர்லாம் கொஞ்சம் கஷ்டம் கிடைக்கிறது. உங்களுக்கே தெரியும், இந்த போகுமிடம் வெகு தூரம் இல்லைன்ற ஒரு படம் பத்திரிகை ஊடகம்லாம் ரொம்ப நல்லா பாராட்டினீங்க, ரொம்ப கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அதுமாரி இந்த சார் படத்துக்கு இந்த சிராஜ் அவர்கள் வந்து, ஏன்னா இது வந்து ஒரு எயிட்டி ஸ்பீடில் நடக்கிறதுனால அப்போ உள்ள ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தை வந்து இடிக்கிற மாதிரி காட்சியெல்லாம் வரும். அதனால் அது ஒரு செட்டாக போட்டு நம்ம போஸ் மாமா அவர்களோட சொந்த ஊரில் அந்த ஊர் மக்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி எல்லாருமே வந்து அந்த ஸ்கூலை வந்து ஏதோ அவங்க ஊர் மாதிரி வந்து எல்லாம் அவங்களே கொத்தனார் செங்கல் சிமெண்ட்லாம் வச்சு ஒரு ஸ்கூலில் டப்பு டப்புன்னு ஒரு மாதத்தில் உருவாக்கிட்டாங்க.
ரொம்ப அதுக்கும் வந்து சிராஜ் அவர்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இந்த நேரத்தில் தயாரிப்பாளர் சிராஜ் அவர்களுக்கும் அவங்களோட துணைவியார் தங்கச்சி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அதேமாதிரி இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர் கண்ணன் அவர்கள் அவர்களும் அந்த ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. மற்றும் இந்த படத்தோட விழாநாயகன் இசையமைப்பாளரை விட்டேன் சித்துக்குமார் அவர்கள், இந்த பட இந்த நிகழ்ச்சியோட விழாநாயகன் சித்துக்குமார் அவர்கள், அவர் அவரோட இசையில் வந்து எல்லா பாடல்களும் சரி பின்னணி இசையும் சரி சிறப்பாக வந்திருக்கு. நல்ல படமாக இருக்கும். கண்டிப்பாக எப்படி ஒரு நல்ல படத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பீங்களோ அதேமாதிரி இந்த படத்தையும் சேர்த்து கொடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். இருக்கிற பேச்சில் இங்கிட்டு பார்த்தா கொஞ்சம் பேச்சு வருது, இங்கிட்டு திரும்பணும்னா பேச்சு உள்வாங்குது. இல்லை, அதான் சொன்னேன், ஒரு ஒரு விஷயத்தை மறந்து விட்டேன் அப்படின்னு. அதான் வந்து இப்போ திடீர்னு ஞாபகம் வந்தது, அதை சொல்கிறேன். நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கூத்துப்பட்டில் இருக்கும்போது என்னை எப்படி உற்சாகப்படுத்தினாரோ, எப்படி எல்லாத்துக்கும் கை கொடுத்தாரோ, அதேமாரி வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு கதாநாயகனாக இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு காரணம் என்னன்னா, பசங்கங்கிற படத்தில் நான் மீனாட்சி சுந்தரன்ற கேரக்டரில் நடித்தேன், உங்களுக்கு தெரியும். அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது அவர் தான். ஏன்னா அப்போ வந்து அவர் இப்போ நடிகர் எல்லாம் நடிகர் ஆகலை, அப்போ தான் புதுப்பேட்டைங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு ஹீரோலாம் அப்படிலாம் ஆகலை. நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒருத்தனுக்கு நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுக்குறாருன்னா அப்புறம் நடிகர் ஆனதுக்கப்புறம் எத்தனை பேத்துக்கு பண்ணியிருப்பாரு. அதுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சித்துக்குமார் மியூசிக் டைரக்டர், இந்த இசை இந்த இந்த விழாவினுடைய கதாநாயகன். எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த பதினைந்து வருடங்களுக்கு tamil சினிமாவை ஆட்டி வைக்க போகிற போகிற ஒரு மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர். அப்டேட்டட் யங், ரொம்ப அப்டேட்டட் யங். ஆனால் நிறைய இளையராஜா சாரும், இன்னும் சொல்ல போனால் எம் எஸ் விஸ்வநாதன் சாரும் மிக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பையன். கையில் ஃபுல்லாக ஏஆர் ரகுமான், டோட்டலாக வேறையா இருக்கான். இந்த எனக்கு வந்து கொஞ்ச நேரம், நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் இல்லையா, எனக்கு கொஞ்ச நேரம் அந்த இசையை பிடிப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக தேடி அடிச்சு பிடிச்சி தான் இந்த இசையை கொண்டு வந்தோம். மிகப்பெரிய இசையமைப்பாளர், வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் இசையமைப்புக்கு உங்களுக்கு பெரிய பேர் கொடுக்கும். எனக்காக ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து நான் என் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். அடுத்தது இந்த படம் எல்லாம் முடிச்சுட்டு ரிலீஸ்ன்னு வந்துருச்சு. ரிலீஸ்ன்னு வரும்பொழுது என்னுடைய அருமை சகோதரர் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர்களுக்கு படம் காமிச்சோம். படம் காமித்த உடனே அவர் சொன்னார், எக்ஸ்கியூஸ் மீ, பேசலாமா பேசலாமா ரெடி ரெடி, உங்களுக்குள்ள பேசிக்கங்க ப்ளீஸ். அப்போது ராகுல் சார் வந்து படம் பார்த்துட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்துட்டு ஒரு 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 வந்து கட்டி பிடிச்சாரு. கட்டி பிடிச்சிட்டு என்னை பேசவே விடல, அவர் அவரே தான் பேசினார். ஆனால் இந்த திரைப்படத்தை நான் வெளியிடுகிறேன் அப்படின்னாரு. அப்போ நான் கேட்டேன், கோ டு விஜய் எத்தனை கோடி திரைப்படம், அடுத்து ஒரு சின்ன படமானார், நல்ல படம் அப்படின்னாரு. எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. இந்த திரைப்படத்தை நான் தான் பண்ணுவேன், பெரிய ரிலீஸாக பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன திரு ராகுல் அவர்களுக்கும் ரோமியோ பிக்சர்ஸ் ஊழியர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் கடைசி நன்றி, நான் சாருக்கு இதை நியூஸாக தான் கொண்டு கொடுக்கணும்னு நினச்சேன். சாருக்கு என்னுடைய மனசு தெரியும், கரெக்டாக வந்துடுவார். நான் சாரை பற்றி கடைசியாக பேசுகிற நேரத்துக்கு சார் வந்துட்டாங்க. நான் முதல் படம் எனக்கு வந்து ஒரு மைலேஜ் கிடைக்காததுக்கான காரணத்தை வெற்றி சார்கிட்ட சொல்லணும்னு நான் ரொம்ப ஆசையோடு இருந்தேன். அப்படி இப்படின்னு பிடிச்சி சாரை பிடிச்சிட்டேன். எனக்கும் சாருக்கும் அப்போ பழக்கமே கிடையாது. ஒரு ஸ்டுடியோவில் இருந்தாங்க. நைட் லெவன் தேர்ட்டி சாரை போய் பார்த்தேன். ஒரு மிகப்பெரிய அன்போடையும் மரியாதையும் உட்கார வச்சுட்டு என்னன்னு கேட்டாங்க. ஒரு படம் பண்ணியிருக்கிறேன் சார், இந்த மாதிரி கன்னிமாடம் கன்னிமாடம் எனக்கு தெரியும்னு சொன்னாங்க. அது போய் சேராததுக்கான காரணங்களை சொல்லிட்டு இதை போய் சேர்க்கணும் சார், உங்கள் ஒரு பேர் இருந்ததுன்னா போதும் அப்படின்னு. அது என்னங்க பேர், நானே வரேன் படத்தை காட்டுங்கன்னாரு. ஆனால் அது என்னுடைய திரைப்படமாக இருக்கணும், அது என் சாயல் திரைப்படமாக இருக்கணும் அப்படின்னா நான் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் திரைப்படத்தை கொடுத்தேன். படம் பார்த்த உடனே என்னை கூப்பிட்டாரு. நான் குழந்தையிலேருந்து நமக்கு நிறைய பேரை பார்த்து கைகால் உதறி இருக்கு. நான் முதல் முறையாக வாய் திறந்து பேச முடியாத அளவுக்கு கைகால் உதறினது சார் படம் பார்த்துட்டேன் வான்னு சொன்னப்போ. ஒரு நடுக்கத்தோடையே போனேன். சார் ஏற்ற மாதிரி உட்காந்துருந்தாங்க. லேப்டாப்பில், அதுவும் பார்வை எம்எல்ஏ வாங்கன்ட்டு லேப்டாப்பில் இருந்துச்சு பார்வை. அவர் அதில் தான் படம் பார்த்துருந்தாரு. இப்போது சார் என்ன சொல்லணும்னு நினைச்சாரு அப்படின்னு நான் ஏன் மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, வாங்க போஸ், நீங்கள் நல்ல actor, நடிச்சுட்டு போயிருக்கலாமே, எதுக்கு உங்களுக்கு இந்த டைரக்ஷன்லாம்? சத்தியமாக இதை எதிர்பார்த்தேன். இதை சொல்லியிருந்தாருன்னா அத்தோட டைரக்ஷனுக்கு ஒரு முழுக்கு போட்டு வீட்டுக்கு போயிடலாம். இந்த மனநிலையோட தான் போனேன். போய் ஏற்ற மாதிரி உட்கார்ந்தேன். உட்கார்ந்தோடனே ஒரு பெரிய மௌனம். அந்த மௌனத்துக்கு அப்புறம் ஒரு வார்த்தை, படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போதான் மொத்த ப்ரெஷரும் எனக்கு குறைஞ்சது. அதுக்கப்புறம் ரொம்ப அப்படி ரிலாக்ஸ் ஆனேன். அப்புறம் இந்த திரை இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய நூக்கன் கார்னர் சொன்னார். சொல்லுவாங்க ஜோசியக்காரர் பின்னாடி நடக்க போகிற விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்கிற மாதிரி இந்த திரைப்படத்தில் எந்தெந்த காட்சிகள் நீ வெளியே எடுத்திருக்கங்கிறதை என்கிட்ட கேட்டார். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த காட்சி இருக்குன்னு இது எங்கே செகண்ட் ஹாஃப்ல, ஏன் செகண்ட் ஹாஃப்ல வச்சிருங்க, ஃப்ரண்ட்ல வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க பாத்தீங்கல்ல டூ டி, அந்த டூ டி வந்து படத்துடைய முதல் பகுதியாக வச்சிருந்தேன். ஏன் டூ டி பண்ணீங்கன்னு கேட்டாங்க. இல்ல கதை, ஏன் கதை சொல்லணும், அதுல ஒரு பெரிய சஸ்பென்ஸ் இருக்கு, அதே நீங்க முன்னாடியே உடைக்கிறீங்க, அதை வெளியே எடுங்க அப்படின்னாரு. அதை வெளியே எடுத்துட்டேன். இந்த முப்பத்தஞ்சாவது சீன் ஒன்று இருக்குமே, அது எங்கேன்னு கேட்டாரு. நான் தர தரன்னு முழிச்சேன். எடுக்கலை சார் அப்படின்னு. ஏன் எடுக்கலை அப்படின்னு கேட்டார். இல்லை சார் கொஞ்சம் காம்பினே என்ன காம்பினேஷன் செட் ஆகலை, அது வச்சா தான் படம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னாரு. விமல் சார் ஒரு ஷூட்டிங்ல இருந்தார், விஜயமுருகன் சார் ஒரு இடத்துல இருந்தார். ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு இந்த நேரத்தில் ஜனா அவங்களுடைய அப்பா ரவிச்சந்திரன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க எழில் சாருக்கு என்னுடைய நன்றி. அவங்க ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. போய் விஷயத்த சொன்னேன். அவர் கேமராவை கொடுத்துட்டாரு எழில் சார். எப்பா எதையோ போய் ஷூட் பண்ணிக்க அப்படின்ட்டாரு. செல்வா சார் கேமராமேன். அவர் உங்க படத்தோட மூடு என்னன்னு கேட்டாரு. சொன்னேன். நீங்க ஒரு டயலாக் பார்த்தீங்கல்ல, பள்ளிக்கூடத்தை பத்தி பேசி பெண்கள் கல்வி கற்கக்கூடாதான ஒரு சீனு, அந்த சீன் இப்போ எடுத்தது. அது வெற்றி சார் சொல்லி நான் எடுத்தது. அந்த அந்த வசனம் சுகுணா திவாகரன் சார் அவர் எழுதின வசனத்தை நான் வெற்றி சார் காமிச்சேன். அவங்க படிச்சுட்டு அதில் ரெண்டு கரெக்ஷன் சொன்னார். அப்படி எழுதப்பட்டது தான் அந்த வசனம். படத்தில் அந்த அந்த டயலாக் வரும்போது கிளாப்ஸ் இருக்கு.
அதுக்கு வந்து இந்த நேரத்தில் எல்லாருக்குமே நன்றி. அப்படி தான் அந்த கட்சியை சேர்த்தோம், சார் சொல்லி தான் சேர்த்தோம். அப்புறம் முழுமையானதற்கு பிறகு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு என் பேர் போட்டுக்கோங்க அப்படின்னாரு. நான் உண்மையிலே பிறந்ததற்கான அடையாளம், இயக்கத்திற்கு வந்ததற்கான அடையாளம், நான் ஒரு மனிதனாக நல்ல நெஞ்சு நிமித்தி நான் இன்னைக்கு நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் வெற்றிமாறன் சார் தான். என் வாழ்நாளில் நான் ரெண்டு பேரை எப்பவுமே மறக்கக்கூடாதுன்னா வெற்றிமாறன் சாரும் விஜய் சேதுபதி சாரும். மறக்கக்கூடாது இல்லை, அது நினைக்காம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கிக்க கூடாது அப்படின்னு அந்த நேரத்தில் நினைக்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி. இந்த திரைப்படத்தை கொடுத்த சிராஜ் அவர்களுக்கும் நிலோஃபர் சிராஜ் அவர்களுக்கும், இந்த திரைப்படத்துடைய நிர்வாக தயாரிப்பு கண்ணன் அவர்கள் ரொம்ப நன்றி. அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் படப்படன்னு மேலே வந்திருக்கு, ஒரு ஒரு செகண்ட் தான் டைமு, டக்குன்னு லைனாக வந்துருக்கு, கடக்கடன்னு வாங்க. மதன், திரு, பிரேம், வேற யாரா ஒரு பேரை சொல்லு, அன்பு, சிபி, தர்மா, விக்டர், இவங்க தான் இந்த திரைப்படத்தை இங்கே ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வந்து நிப்பாட்டினது. உங்கள் கரகோஷங்களோடு நன்றி. யார் பேரும் விட்டு போயிருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க, அது பர்பஸாக பண்ணப்பட்டதாக இருக்காது. மிக்க நன்றி, மிக்க நன்றி. Thank you.